கோவை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட். தேசிய மாநில பேரிடர் மீட்புக் குழு வருகை. தயார் நிலையில் இருப்பதாக பேரிடர் மீட்புக் குழு தகவல். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் கொடுக்கப்படும் என, குறிப்பாக கோவை மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இன்று கோவைக்கு வந்துள்ளனர். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மழைக்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய பேரிடர் மீட்பு குழு அதிகாரி, 81 கொண்ட குழுவினர் மீட்பு பணிக்காக கோவை வந்திருப்பதாகவும் 3 குழுக்களாக பிரிந்து வேலைகளை செய்ய விரும்புவதாகவும் தெரிவித்தார். அதேபோல எந்த வகையான மீட்பு பணிகள், அதிக வெள்ளப்பெருக்கு, மழைநீரில் யாரேனும் மாட்டிக்கொள்ளுதல், மரங்கள் உடைந்து விழுந்து ஏதாவது சேதம் ஏற்பட்டாலோ, பொதுமக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு வந்தாலோ அல்லது கட்டிடங்கள் இடிந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தல் போன்ற எந்த வகையான பிரச்சனைகள் வந்தாலும் அவை உடனடியாக களத்தில் இறங்கி சரி செய்து கொடுப்பதுதான் முக்கிய பணி. அதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம் என்றும், தண்ணீரில் மின்சாரம் பாய்ந்தால் அது போன்ற சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் மின்சார வாரியத்துடன் இணைந்து மீட்பு பணி செய்வோம் எனவும், மின்சாரம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாமல் எந்த விதமான மீட்பு பணிகள் சொன்னாலும் அடுத்த 10 நிமிடங்களில் நிகழ்வு இடத்திற்கு சென்று பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்போம். மீட்பு படையினரும் வாகனங்களும் எப்பொழுதுமே தயார் நிலையில் உள்ளது. காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் இந்த மீட்பு பணிகள் நடைபெறும் என்றும் கூறினார். மேலும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம், கட்டிடங்கள் இடிபாடுகள் ஏற்படலாம், மரங்கள் விழுந்து மின்சாரம் துண்டிக்கப்படலாம், சாலை விபத்துகள் போன்றவை ஏற்படலாம். இதற்காக நாங்கள் பயிற்சி எடுக்கப்பட்ட காவலர்கள் பணியில் இருப்போம். உடனடியாக எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, ஆவடியில் பெட்டாலியன் மூலம் திருச்சி கம்பெனியிலிருந்து வந்திருப்பதாகவும், மூத்த அதிகாரிகள் எந்த பகுதிகளுக்கு உடனடியாக செல்லும்படி அறிவுறுத்துகிறார்களோ அங்கு செல்ல காத்திருப்பதாக கூறியுள்ளார்.
சரி பண்ணிடுவோம்.
சார், நீங்கள் எங்கேருந்து எத்தனை பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்?
சார்? சார், இப்போ நாங்கள் சென்னையில் இருக்குது எங்கள் பட்டாலியன் ஆவடியில். அங்கேருந்து திருச்சியில் ஒரு கேம்பில் இருந்தோம். திருச்சி 1 பட்டாலியன் கேம்பில் இருந்தோம். இப்போ உத்தரவு கிடச்சி கோயம்புத்தூருக்காக வந்திருக்கிறோம்.
எந்தெந்த பகுதிகள் வெள்ளம் புகுந்திருக்கும், ஏற்கனவே புகுந்த வெள்ளம் பகுதிகளை பார்வையிட்டீங்களா? அதெல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கீங்களா?
இல்லை சார், இன்னைக்கு காலையில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு எந்த பகுதி டியூட்டி சொல்கிறாங்களோ, தகவல் எந்த பகுதிக்கு போக சொல்கிறாங்களோ, மூவ் ஆக சொல்கிற இடத்துக்கு உடனே மூவ் ஆகிறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம். எந்த பகுதியாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம். Thank you sir.
உங்க நேம் சொல்லி.
Sir, John Jesing.